சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பற்றி பேசாதீங்க நீங்க.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ் எப்ப சார்?
எங்களை அவன்கிட்ட டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு அவனுக்கு உங்க அவங்களுக்கு கிடையாது.
நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்க.
உங்க
நாங்குநேரி காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பேருந்தில் டிக்கெட் எடுக்க முடியாது என காவலர் ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. நெல்லை வழியாக தூத்துக்குடிக்கு அரசு பேருந்து ஒன்று சென்றது. அந்த பேருந்தில் நாங்குநேரி நீதிமன்றம் முன்பாக காவலர் ஒருவர் பஸ்ஸில் ஏறியுள்ளார். அப்போது நடத்துனர் அந்த காவலரிடம் டிக்கெட் கேட்டுள்ளார். அதற்கு காவலர், அரசு பேருந்தில் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு எல்லோருக்குமே டிக்கெட் கிடையாது, நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள்தான், எங்களுக்கும் டிக்கெட் கிடையாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. டிக்கெட் எடுக்க முடியல சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார், அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே பற்றி கேட்க கேட்கக்கூடாது சார் நீங்க.
சார், உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
ஏன் சார் எங்க ஸ்டாப் வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு.
ஆ பண்ணுங்க, பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா
அப்போது நடத்துனர் காவலரிடம், அரசு பேருந்தில் காவலர்கள் பயணிக்க வாரண்ட் வேண்டும், இல்லாத பட்சத்தில் டிக்கெட் எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்த காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பரவியது. இந்த நிலையில் இது தொடர்பாக போக்குவரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு பேருந்துகளில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி இல்லை என தெரிவித்துள்ளது. வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும். மற்ற அனைத்து நேரத்திலும் காவலர்கள் டிக்கெட் எடுக்கத்தான் பயணிக்க வேண்டும் என கூறியுள்ளது. நாங்குநேரி காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறையும் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. டிக்கெட் எடுக்க முடியல சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார், அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே பற்றி கேட்க கேட்கக்கூடாது சார் நீங்க.
சார், உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
ஏன் சார் எங்க ஸ்டாப் வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு.
ஆ பண்ணுங்க, பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பற்றி பேசாதீங்க நீங்க.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ் எப்ப சார்?
எங்களை அவன்கிட்ட டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு அவனுக்கு உங்க அவங்களுக்கு கிடையாது.
நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்க.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
என்ன சார் பேசாங்க நீங்க. என்ன நீங்க டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்க இல்லை நீங்க போக முடியாது, நீங்க நம்மள போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
நீங்க எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா அப்படி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அறிக்கை இந்த சார் டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்க. டிக்கெட் வாங்க நீங்க.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார்.
உங்க அங்கே இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார்.
நீங்க வாங்க சார்.
உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க. உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பாப்பா.
சார் வாங்க சார். உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு, உங்கள்கிட்ட அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் ஆகணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டு டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு?
எங்க ஸ்டாப்புக்கு டியூட்டி போறதுக்கு உண்டு.
இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது. உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்களுக்கு வாழ்ந்து வாங்க கொண்டு போறேன். வாழ்ந்து தரணும்னா எங்களுக்கு வாழ்ந்து கொடுங்க.
என்ன சார் வாரண்ட்?
வாழ்ந்து வாங்க. நீங்க வாழ்ந்து கிடையாதுங்க.
லாங் கிடையாது இது. வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறது யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்ட் உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்ட் வாங்கிட்டு இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு.
வாரண்ட் வாங்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்ட் அப்படி பேசுறாங்க. நீங்க டிக்கெட் வாங்கினா நீங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க.
நான் எதுவும் முடியாது சார். சரி சரி
நீங்க இல்லை சார், டிக்கெட் வாங்க போக முடியல. டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க. அப்படி நான் என்ன பண்ண முடியும்?
சார், நீங்க நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் பேஸ் இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேங்க.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏன்னா டிப்பா ஃபோன் பண்ணு.
ஆ போன் அடிங்க
ஏற்கனவே பஸ் லேட்டு ஒட்டிட்டு தான் வராரு அவர்.
ஆ
அங்க தூத்துக்குடி எப்படி போறாரு?
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார்.
சரிண்ணே.
என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
இதுல வேற அடுத்த இல்ல ஐம்பது உங்க ரெண்டு பேர் தான் ஐம்பது பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்க சார் டியூட்டி போற உண்டு சார்.
ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு.
டியூட்டி போற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
அதான் மேனேஜருக்கு பேர், நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்கள் பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்க.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னா நான் டிக்கெட் எடுப்பேன்,
ம்
ஐம்பது பேரும்
புரியுதுங்களா சார்?
ம் இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிடுங்க, நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட